தேவையான ஒன்று உடனடியாக கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை இன்னும் சற்று நேரத்தில் நான் உனக்கு கொடுத்து மகிழத்தான் வந்தேன். என் அன்பு குழந்தையாகிய நீ எத்தனை நாள் காத்திருந்தாய் இதற்காக? உன்னுடைய ஆசைகள் நனவாக வேண்டும் என்பதற்காக எத்தனை நாள் நீ என்னை நோக்கி தவம் செய்திருப்பாய்? உன்னுடைய பிரார்த்தனை தவத்தின் அளவு ஈடானது. உன் மனதிற்குள் நீ வைத்திருந்த அத்தனை விருப்பங்களும் இந்த முருகன் நான் கண்டறிந்து நிறைவேற்றுவேன். என்னுடைய கரத்தை தொட்டதன் காரணமாக உன்னுடைய கரத்திற்கு நீ விரும்பியது கிடைத்தே தீரும். உன்னுடைய விருப்பங்கள் சிறிது காலமாக நிறைவேறாமல் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பதை நான் அறிவேன். அதற்காக நீ எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும் பாடுபட்டாலும் ஏனோ அது உன்னுடைய கையை விட்டு நழுவி சென்று கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய இலக்கு இதுதான் என்பதில் நீ தெளிவாக இருக்கின்றாய். அதற்கான முயற்சியை நீ விரைந்து வேகமாக செயல்படுத்துகின்றாய். எங்கிருந்து தடை வருகின்றது என்று தெரியாத அளவிற்கு சில தடைகள் வந்து அதை உடைத்து விடுகின்றது. உன்னுடைய உடைப்பட்ட மனம் நீ செய்யும் முயற்சியும் உடைப்படுவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பு வந்து விடுகின்றது உனக்கு. அதனால் முயற்சியை கைவிட்டு விடுகின்றாய். இப்படி தொடர்ந்து நடப்பதால் இறைவனின் மீதும் உனக்கு சிறிதளவு நம்பிக்கை அவ்வப்பொழுது குறைந்து போகின்றது. ஆனால் இந்த நிலையிலிருந்து உன்னை விடுவித்து என் கரத்தை தொட்ட இந்த கணம் முதல் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளும் விருப்பங்களும் உனக்கு உடனே கிடைக்க வேண்டும் என்று என் ஆசீர்வாதங்களை இப்பொழுது நான் பொழிந்திருக்கின்றேன். நான் பொழிந்த இந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் எக்கச்சக்கமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீ காத்திருந்ததன் பலன் எதுவுமே வீண் போகாது. உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இரு. சில விஷயங்கள் கிடைப்பது போல அருகில் வந்துவிட்டு பிறகு கிடைக்காமல் செல்லும் பொழுது அது எத்தனை வலிகளை தருகின்றது. உனக்கு இதனால் வரை அது நம்பிக்கையை கொடுத்திருக்கும். கிடைத்துவிடும், உன்னுடைய விருப்பம் நிறைவேறிவிடும், நீயும் ஒரு உயரிய இடத்திற்கு செல்வாய், உன் வாழ்க்கை அடுத்த கட்ட நிலையை அடையும். இத்தனை நாள் பட்ட பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் தீர்வு கிடைத்து விட்டது என்று மனக்கோட்டை அல்லவா கட்டி வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் ஒரு சில காரணங்களால் அது உடையும் பொழுதோ தாமதப்படும் பொழுதோ உன்னுடைய மனம் எந்த அளவு வலியை சந்திக்கின்றது. மீண்டும் அது கிடைக்குமா நமக்கு என்கின்ற கேள்வியோடு அனுதினமும் நகர்த்துவது என்பது நரக வேதனையாகி போய்விடுகின்றது. ஆனால் இறைவன் அது கிடைக்கும் என்று அறிகுறிகளின் மூலம் காட்டும் பொழுது ஒரு நம்பிக்கை துளிர்விடுகின்றது. கிடைக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை உனக்குள் ஆழமாக பதிந்து மீண்டும் முயற்சி செய்ய தூண்டி அந்த முயற்சியை நீ இப்பொழுது செய்தும் கொண்டிருக்கின்றாய்.
அதற்காகத்தான் உன் கரம் வந்து சேரும் என்று இன்று உறுதி கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய வலிகள் எதுவும் வேண்டாம். மனதை நீ நிம்மதியாக வைத்துக்கொள், சந்தோஷமாக இரு. சரியான நேரத்தில் அது கிடைக்கும் பொழுதுதான் முழு பலனை தரும். அதுவரை கற்க வேண்டிய பாடங்களை அது அனுபவங்களாக கற்றுக்கொண்டிருக்கும். மீண்டும் எந்த தவறும் அந்த விஷயத்தில் ஏற்படாத அளவிற்கு அது உனக்கு பக்குவத்தை கொடுத்த பின் உன் கரம் வந்து சேரும் பொழுது அது நீண்ட நாளைக்கு நிலைத்து இருக்கக்கூடியதாகவும் நெடுநாள் மகிழ்ச்சியை உனக்கு தரக்கூடியதாகவும் அந்த இன்பமானது ஒரு நிலையான இன்பமாக இருக்கும்படியும் மாற்றி அமைத்து அது உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் இவ்வளவு தாமதமும் தடைகளை சந்திக்க வேண்டிய நிலையும் இருந்தது. ஆனால் கர்மாக்களின் பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நிலை இருந்ததால் அனுபவித்தாய். இப்பொழுது நல்ல கர்மாவின் பக்கம் நீ வந்து விட்டாய். நல்லது நடக்கும்.